உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்தாச்சு டம் டம் பட்டாசு வெடிக்கிற மாதிரியான தீபாவளி மாதம். இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த மாசமாவது பட்ஜெட்ல துண்டு விழாம தப்பிப்போமா மாட்டோமா, இல்ல தீபாவளி மாசம் வேற பண்டிகை மாசம் வேற, ஏற்கனவே போட்ட கால்குலேஷனோட எக்ஸ்ட்ரா அப்படி அதிகமா வந்துட்டே இருக்கு, எப்படிதான் இருக்க போகுது, அட்லீஸ்ட் பண்டிகையாவது நிம்மதியா நான் கொண்டாடுவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு நிறைய பயிற்சி வேற. குரு வேற இந்த தடவை அப்படி அதிச்சாரமா நான் மீனத்துல இருக்க மாட்டேன், கடகத்துல போய் உட்கார்ந்து உச்ச குருவாகத்தான் அமர்ந்து அருள் பாவிக்க போறேன்ற மாதிரி அப்படியே அதிச்சாரமா ஸ்வயங்கின மாதிரி கடகத்துக்குள் வரப்போகிறார். இந்த மாதிரியான கிரக பயிற்சியோடு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எந்த பிளான்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் தன்னோட உச்ச வீட்டுல இருந்த மிஸ்டர் புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல இருந்த புதன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் 2ஆம் தேதியே அப்படியே வந்து அவருடைய இரண்டாம் வீடான துலாம் வீட்டிற்கு போக போகிறார். Okay, clear. இது வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் சிம்மத்துல இருந்த கேது அப்படியே சிம்மத்துல இருந்து கேதுவோடு இயங்கி கொண்டிருந்த அந்த சுக்கிரன் அப்படியே இறங்கி நீச்சத்தை நோக்கி கன்னி வீட்டில் வந்து அமரப் போகிறார். ஓகே, குரு இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சான்ஸ் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் அதிச்சாரமாக இந்த தடவை 18ஆம் தேதி 19ஆம் தேதி வாக்கில் அப்படியே இறங்கி கடகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஒரு 3 மாத காலம் நிலைநிறுத்தி விட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு. மீனத்திலேயே வந்து சனி வக்ரகதியில வந்து இங்காரங்கர் ஹவுசஸ் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா ராகு எப்பயும் போல காலபுருஷனுடைய 11ஆம் வீடான கும்ப வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இந்த தடவை தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கார். துலாம் ராசியில் செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. திரும்ப அக்டோபர் மாதம் 27ஆம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீடான விருச்சக வீட்டிற்கு செவ்வாயுடைய நகர்வு என்பது இருக்க போகிறது. இன் மீன்வயல் அப்படியே புதனோட டிரான்சிட். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷராசி நேயர்கள் எப்படி இருக்க போது இந்த அக்டோபர் மாசம் 2025வது வருடம் அப்படின்னா, எப்பவுமே நான் வந்து கொஞ்சம் 6 மாசமா சொல்றதெல்லாம் மேஷம் அப்படின்னா எக்ஸலண்ட் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்ல. இந்த தடவை கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய காலகட்டமா தான் இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. என்ன மேடம் எடுத்தோன்னே ஆரம்பிக்கும் போதே என்னமோ குரு அதிச்சாரமா போச்சு சூப்பரா இருக்கும்லாம் வேற வீடியோல போட்டீங்க, இப்ப நான் உஷாரா இருக்கணும்னு சொல்றீங்கன்னா, ஆமா, இருக்கக்கூடிய பிளான் பொசிஷன் பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு தொட்டவையெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. எதிர்பார்ப்பெல்லாம் ஃபுல்ஃபில் ஆக போகுது, சூப்பரா இருக்க போறாங்க, தலைமைத்துவம் கிடைக்க போகுது, பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் அல்டிமேட்டா இந்த இந்த இந்தான்னு கொடுக்க போறாங்க. ஆனா கிட்டத்தட்ட 2 விதமான பலன்கள் எதிர்பார்க்கலாம். எப்படி சூரியனுடைய நகர்வை வைத்துக் கொண்டுதான் நம்ம வந்து மாத பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதோட சேர்ந்து மத்த கோள்களும் எந்த இடத்துல வந்து தன்னுடைய இணைவை செலுத்தி இருக்கு, எப்படி டிரான்சிட் ஆகுது, அதெல்லாம் வச்சுதான் மந்த்லி ப்ரெடிக்ஷன் அப்படின்றது ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த வகையில பார்த்தோம்னா இப்ப வரைக்கும் முதல் 18 தேதி வரைக்கும் மிஸ்டர் சூரியன் வந்து கன்னியில தான் இருக்க போறாரு. ஐந்தாம் வீட்டு அதிபதி வந்து யாரில் இருத்தல் அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு வேலை மாற்றத்தையும் வேலையில் ஒரு முன்னேற்றத்தையும் பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும், நிறைய ஆர்ஃபனேஜுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மையும், இந்த ஆர்ஃபனேஜ் மூலமாக ஒரு உதவிகளை வாங்கி கொள்ளக்கூடிய தன்மையும், நம்ம ஒரு 4 பேத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய தன்மையும் எல்லாம் கொடுக்கும். ஆனா 18ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் தன்னுடைய நீச்ச வீடான துலாமை நோக்கி டிராவல் பண்ண போறாரு. இந்த உச்சம் நீச்சம் ஆட்சி இதெல்லாம் வந்து இம்பாக்ட் பண்ணுமா பண்ணாதான்ற கான்ட்ரவர்சி எல்லாம் அப்படி வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஏதோ ஒரு காரணத்தால சூரியனுடைய பவர் கம்மியாகுன்ற மாதிரி முன்னோர்கள்லாம் கணிச்சு வச்சிருக்காங்க. ஓகேவா? நம்ம அதை மட்டும் இப்ப எடுத்துக்கலாம். சோ இந்த இடத்துல இருக்கிற பிளானட்டும் பிளஸ் ஆர் மைனஸ் குறிக்க தான் போகுது. உச்ச இடத்துல இருக்கக்கூடிய பிளானட்டும் பிளஸ் ஆர் மைனஸ் இண்டிகேட் பண்ண போகுது. சோ பிளானட் அப்படின்னாலே ஒரு பக்கம் பிளஸ் ஒரு பக்கம் மைனஸ், இதுதான் ரியாலிட்டி. சோ நம்மளுக்கு பிளஸ் அதிகமா வேணுமா இல்ல மைனஸ் அதிகமா வேணுமா, இல்ல பிளஸ் அதிகமா இயங்குதா இல்ல மைனஸ் தான் இயங்கி கொண்டிருக்கிறதா என்பதை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. கோச்சார பலன்கள் என்பது ஒரு 20ல இருந்து ஒரு 25 விழுக்காடு, மினிமம் ஒரு 10 to 20 விழுக்காடு தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். What ever it's உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன பிளானட் எந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து தான் இவை நன்மையாகவும் தீமையாகவும் நடப்பதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான மிஸ்டர் சுக்கிரன் போயிட்டு ஆறாம் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 9ஆம் தேதிக்கு மேல வரப்போறாரு. ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தா ஆறாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வர்றது கரெக்ட் தான். பண விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்கும், அது வந்து பிரச்சனை எல்லாம் இல்ல, சூப்பர் தான், வாவ் தான். ஆனாலும் அவர் நீச்சத்தை நோக்கி வருகிறார். ஆனா ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? எப்பயுமே ஜாதகத்துல வந்து ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீச்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோடு உச்ச கிரகங்கள் சேரும் போது, இல்ல சூரியனோ இல்ல குருவோ சேரும் போது அது நீச்ச பங்கமாக வேலை செய்யும். அப்படின்னா என்ன பண்ணும்? அந்த நீச்சத்தன்மையை அது வந்து கெடுத்து விட்டு ஒரே மாதிரியான சமநிலையை கொடுத்து விடும் என்பது மூல நூல்கள் சொல்லக்கூடிய கருத்து. அப்படிலாம் பார்த்தோம்னா இரண்டாம் வீட்டு அதிபதி 18ஆம் தேதி வரைக்கும் சூரியனோடு சேர்ந்து இயங்கக்கூடிய அந்த 9 to 18 ஒரு 9-10 நாட்கள் வந்து மிகப்பெரிய ராஜயோகம், மிகப்பெரிய நல்ல வகையாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக மேஷராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. ஆனா ஆஃப்டர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருந்துகிட்டீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. நமக்கே குழி பறிக்கிறதுக்கு எதிரிகள் நமக்குன்னு உருவாவாங்க. எதிரிகளுடைய அட்டகாசம் மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு நிறைய. அதுவும் இந்த புதன் அப்படின்னாலே காசிப்னு அர்த்தம். நான் யூஸ்வலா சொல்லுவேன், இந்த புதன்னாலே காசிப் தான். புதன் எதை தோண்டுவாருன்னா காசிப்பு தான் தோண்டுவார் மோஸ்ட்லி. மேஷராசிக்காரங்க எப்பயுமே செய்யலாம் தான் நினைச்சிருப்பாங்க, செஞ்ச மாதிரி அடுத்தவங்க பேசி முடிச்சிருவாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த 6ஆம் இடம் 10ஆம் இடம் தான் மேஷராசிக்காரங்களுக்கான ஒரு செக்கே. அப்போ இந்த புதனும் இந்த சனியும் தான் மேஷராசிக்காரங்க வாழ்க்கையை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு பிளானட். அந்த வகையில பார்த்தோம்னா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, சுக்கிரன் வீட்டுக்கு புதன் வர்றது, புதன் வீட்டுக்கு சுக்கிரன் வர்றது, இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டில் இருத்தல், மூன்றாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டு, இந்த பக்கம் பார்த்தா ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில், ஏழாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில்ன்ற மாதிரி கிட்டத்தட்ட காம்பினேஷன் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நான் ரொம்ப டெக்னிக்கலா போனா நீங்க கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவீங்க. நான் ஜூஸ் மட்டும் கொடுக்குறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா புரிஞ்சுக்கோங்க. மேஷராசிக்காரர்கள் இந்த தடவை யாரை பற்றியும் யாரிடமும் காசிப் சொல்லாதீங்க. உங்க கூடயே தான் இருப்பாங்க, உங்களுக்கு குழி பறிச்சிட்டு இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. பகை உணர்வு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. எப்ப நம்மளுக்கு பகை வரும்? நம்ம மேல யாருக்கெல்லாம் போட்டி இருக்கோ பொறாம இருக்கோ அப்பதான் பகை வரும். கரெக்டா? அப்ப என்ன அர்த்தம்? நீங்க வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க வளர ஆரம்பிச்சிட்டீங்கன்றத அவங்க இன்டைரக்டா ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப ஒரு வெற்றி வந்தால்தான் ஒரு போட்டி வரும். அப்ப வெற்றியும் வந்து அதற்கான போட்டியும் வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. வேலை செய்யற இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். யாரெல்லாம் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து நீங்க சொன்னா ஒரு 4 பேர் கேட்பாங்கன்னு சொல்லக்கூடிய ஆலோசனை பணி செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து வழக்கறிஞராக இருக்க பேச்சை தொழிலாக கொண்டிருக்கிறீர்களோ, அத்துணை மேஷராசிக்காரர்களும் தயவு செஞ்சு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறம் வாயவே திறக்காதீங்க. அதுதான் நம்மளுக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஓகே, யாரையும் நம்பி சில விஷயத்த ஷேர் பண்ணாதீங்க. ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும். இந்த வார்த்தையை நீங்க திரும்ப பாஸ் பண்ணி 3 தடவை கேட்டாலும் பரவாயில்ல. இந்த மாதத்திற்கான ஒரே ஒரு இண்டிகேஷன். யூஸ்வலி நான் ரொம்ப சுகர் கோட் கொடுத்து இல்ல ஒரு மாதிரி தான் சொல்லுவேன். நான் டைரக்டா அப்படி சொல்றேன் அப்படின்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் பிளானட் வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கு. ஸோ மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் என்பது உங்களுடைய நடத்தை மீது, உங்களுடைய செயல் மீது, உங்களுடைய சுய கௌரவத்தின் மீது, உங்களுடைய சொல்லின் மீது சில களங்கத்தை உண்டாக்கக்கூடிய நபர்களை உங்களுக்கு அருகில் கொண்டு வந்து விட்டு அதன் மூலமாக சில மனவேதனைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அப்ப என்ன பண்ணும்? அமைதியா இருக்கிறது பெட்டர். ஆனா இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா நிறைய ஒரு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, அப்படியே 18ஆம் தேதிக்கு மேல குரு வந்து உச்ச குருவாக அமர்ந்து உங்களுடைய 4ஆம் இடத்துல அமர்ந்து அவர் பார்வை செலுத்தக்கூடிய இடமே உங்களுடைய 8ஆம் வீடு. வாவ், அல்டிமேட். 8ஆம் இடம்னாலே திடீர் அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆக போகுது. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும். மேஷராசிக்காரங்களுக்கு நிறைய வந்து பெயர் புகழ் கௌரவம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக போகிறது. இது வரைக்கும் உடம்பு முடியாம யாரெல்லாம் வியாதியில கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை பேருக்கும் சிறந்த மருத்துவம் கிடைப்பது. ஏன்னா குரு பார்த்தா உடம்புல இருக்கக்கூடிய வியாதி எல்லாம் போயிடும். நாளைக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா கூட குருவுடைய பார்வை இருக்கும்போது கண்டிப்பாக அந்த மனிதர் பொழைத்து விடுவார் என்பதுதான் ஜோதிடம் சொல்லக்கூடிய சாஸ்திர விதி. அந்த வகையில பார்த்தா விபத்து கண்டத்தை உருவாக்கக்கூடிய இந்த 8ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அப்ப என்ன ஆகும்? குருவுடைய பார்வை மங்களத்தை கொடுக்குன்ற போது அந்த 8ஆம் இடத்திற்கான நல்ல விஷயங்கள்லாம் வரப்போகுது. பயங்கரமான இன்ட்யூஷன் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. 8ஆம் இடமே நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ரொம்ப டீப் அனலைஸ்மெண்ட், நிறைய மகான்களுடைய தரிசனம், நிறைய சித்தர்களுடைய தரிசனம், நிறைய வந்து அம்பிகையினுடைய அருள், நிறைய தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துக்கு எல்லாம் போறது, ஒரு மாதிரி வந்து உள்ளுக்குள்ள யாரோ பேசுறதை நான் உணர்றேன்ற மாதிரி அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல ஆஃப்டர் 17, 18 தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் வந்து எதிர்பார்க்கலாம். சோ மேஷராசிக்காரர்கள் இந்த தடவை மற்றவர்களிடம் உங்கள் ரகசியத்தை பகிர்ந்து கொள்வதும் மற்றவர்களை நம்புவதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. ஆபீஸ்ல யாரை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட நீங்க காசிப் பேசாதீங்க. ஏன்னா 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் நம்மள தூண்டுவாங்க, நீங்க பேச மாட்டீங்க, அப்புறம் அவரை பத்தி என்ன சொன்ன, இவரை பத்தி என்ன சொன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாம ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டு அங்க அப்புறம் முதலாளிட்ட போட்டு காமிச்சு உங்களுக்கு ஆப்ப கொடுத்துருவாங்க. அதனால அதுல ரொம்ப ரொம்ப மேஷராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை முடக்கக்கூடிய அமைப்பில் தான் மற்றவர்கள் இயங்குவார்கள் என்பதுதான் உண்மை. 7ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் சூப்பரா இருந்தது. இப்ப அவர் அதிச்சாரமா இயங்கி 8ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த பக்கம் 6ஆம் வீட்டு அதிபதி போய் 7ஆம் இடத்தில் உட்கார்ந்துக்கிறார். இந்த குணரோக சத்ரு எல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுக்கும். உங்க பண்ற முயற்சிகளுக்கெல்லாம் 100 பேர் வந்து பொறாப்படும். ஆனா ஒரு விஷயங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்கன்னா அதை புரிஞ்சுக்கோங்க. யாராவது உங்களை பார்த்து போட்டியோ பொறாமையோ படுறாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், கெத்த காலரை தூக்கி விட்டு நடங்க. எப்ப போட்டியும் பொறாமையும் படுவாங்க? இன்டைரக்டா நீங்க சொல்றத கரெக்ட்னு அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா தான் அவங்க மேல பொறாமப்படுவாங்க இல்லையா? அப்ப எதிராளியே நம்ம பொறாம போட வைக்கிறோம்னா அது எவ்வளவு பெரிய ஒரு இது இல்ல. சொல்ற மாதிரி விழுந்த இடத்துல எழுந்து காட்டுவதுதான் சிறப்புன்ற மாதிரி இந்த தடவை மேஷராசிக்காரர்கள் விழுந்த இடத்தில் விஸ்வரூபம் எடுப்பதற்கான நேரம் இனிதே ஆரம்பம் அல்டிமேட்டா இருக்கு. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பேச்சுவார்த்தையில் பழகிற மக்களிடம் சொல்லுகிற வார்த்தையில் கவனம் கவனம் கவனம். மற்றவையெல்லாம் தானா வரப்போது. படிக்கிற பிள்ளைங்க அல்டிமேட்டா படிக்க போறீங்க. யாரெல்லாம் 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான ஒரு ராஜயோகம் கிடைக்க போகிறது. 2ஆம் இடம், அதாவது 7க்கு 2 தான் 8ங்க. நிறைய பேர் வீட்டுக்கு திருமணம் நடக்கிறது, குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு எல்லாம் கிடைக்க போகுது. மாமையார் மாமனாரோட ஒரு இணக்கமான சூழல் எல்லாம் கிடைக்க போகிறது. நிறைய நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலமாக இருக்குது. 40 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. பி கேர்ஃபுல், அவ்வளவுதான். 40 வயதுக்குல இருந்து 60 வயது இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய உடல்நிலை சார்ந்தும் மனநிலை சார்ந்தும் பணநிலை சார்ந்தும் கவனமாக இருங்கள். தேவையற்ற வீண் விரயம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், யூஸ்வலி நான் மோசமான விஷயத்த சொல்லவே மாட்டேன். இந்த தடவை கொஞ்சம் அப்படி இருக்கு, பார்த்து நடந்துக்காங்க. இதே மாதிரியா இருக்க போது கண்டிப்பா அடுத்த மாசம் சரியா போகுது. ஆனா இந்த ஒரு மாசம் நம்ம கவனக்குறைவா ஏதாவது பண்ணோம்னா அது இந்த வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு இழுத்துட்டு போயிடும்ன்றனால இதுல கவனமா இருங்க. குருவுடைய பார்வை அல்டிமேட்டா இருக்குங்க. சூப்பரா இருக்க போது மேஷராசிக்காரங்களுக்கு. ஜெயிக்க பிறந்திருக்கீங்க, ஜெயிக்க போறீங்க, எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம். சரி, ஓகே. மேஷராசிக்காரர்களுக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் அப்படின்னா, முடிஞ்சா தயவு செஞ்சு மேஷராசிக்காரங்க இந்த தடவை நான் சொல்றதை பாருங்க. கந்தசஷ்டி கவசம் வேற வருது. தீபாவளிக்கு அடுத்த நாளே கந்தசஷ்டி கவசம் வரது ஆரம்பம். கண்டிப்பாக இந்த 6 நாளும் கந்தனை நம்பினோர் கைவிடப்படார். கந்தன் வழிபாடு உங்களுடைய கவலைகளை போக்கக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். உங்க கண்ணீருக்கான மருந்தாக அமையும். நீங்க எதெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ இந்தா இந்த தடவை கந்தன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். அதனால முருகப்பெருமானை பிடித்துக் கொண்டால் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. என்ன பாப்பீங்க இந்த தடவை அப்படின்னா, நிறைய பேரு மேஷராசிக்காரங்க போட்டு பாப்பீங்க, படகு பாப்பீங்க. படகு பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை மேஷராசிக்காரர்கள் கண்ணுல படகு போடும். ஏதோ ஒரு இமேஜ் எடுக்கும் போது ஒரு போட்டு வர்றது, இல்ல ஏதாவது நீங்க இருக்கிற இடத்துல போய் போட் பீச் போனீங்கன்னா அங்க ஒரு போட்டு பாக்குறது, போட்டு சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு வார்த்தைகள் பேசுறது, அந்த அந்த படகு அப்படின்றது உங்க கண்ணில் படும். துடுப்போட இருக்கக்கூடிய படகோ இல்ல மின்சார படகோ இல்ல ஏதோ கடல்ல தண்ணியில படகு போடுறதோ ஏதோ ஒண்ணு உங்க கண்ணுல படும். அப்படி பட்டுச்சுன்னா யாரெல்லாம் உன்னை வீழ்த்த தயாரா இருந்தாலும் எப்படி அந்த அலைக்கீற்றை கிழிச்சிட்டு அந்த படகு போதோ அந்த மாதிரி நீ ஜெயிச்சிருவ, நீ கவலைப்படாதன்னு பிரபஞ்சம் இந்த சமிக்கைகள் மூலமாத்தான் உங்களுக்கு உணர காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்ல காலம், கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலமாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.